ஓம் குருவே எல்லாம். ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் அஸ்ட்ரோ செல்வா டிவி நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகாசி செல்வ கணேசன். இன்று நாம் பார்ப்பது திருமண தடைகள் நீக்கும் பைரவர் வழிபாடு. ஆம், திருமண தடை நீக்கும் பைரவர் வழிபாடினை பற்றி பார்ப்போம். முதலில் திருமண தடை. நாம் முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார்கள், வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை செய்துபார் என்று. இந்த கல்யாணத்தை இன்று நாம் நடத்துவது என்பது மிகவும் குதிரை கொம்பாக இருக்கின்றது. அதிலும் ஆண்மகன்களுக்கு இன்று திருமணம் நடந்தேறுவது என்பது அதை விட மிக கடினமான ஒன்றாக, சவாலாகவே இருக்கின்றது. இவ்வாறு இருப்பதற்கு காரணங்கள் பல இருக்கின்றன. நாம் திருமண தடை சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டிருக்கின்றேன். மேலும் இந்த திருமண தடையில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய சனி பகவானே ஆவார். இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடையானது மிக தாமதமான திருமணத்தையும் மிக மனக்கசப்பை கொடுக்கக்கூடிய ஒரு திருமணத்தையும் நமக்கு கொடுத்து விடுகிறது. இன்று சனி பகவானால் ஏற்படக்கூடிய புணர்வு தோஷத்தினால் அதிகப்படியான தடை ஏற்படுகின்றது. மேலும் லக்னத்தில் சனி பகவான் இருப்பவர்கள், லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பவர்கள், லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பவர்கள், அந்த 7ஆம் பாவகத்தோடு தொடர்பு பெறும் பொழுது அவர்களுக்கு அதிகப்படியான தாமதத்தையும் தடைகளையும் கொடுப்பார்கள் என்பதை மாற்று கருத்து இல்லை. இந்த திருமணத்தை நாம் செய்து முடிப்பதற்குள் நமக்கு ஒரு மனக்கசப்போ அல்லது அதிகப்படியான தாமதமோ, ஏன் திருமணமே வேண்டாம் என்ற உணர்வு கூட ஏற்பட்டுவிடும். அவ்வாறு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த பைரவரை எவ்வாறு வழிபாடு செய்து நாம் இந்த திருமணத்தை விரைவாக முடிக்கலாம் என்று பார்ப்போம். ஏன் பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும்? சனி பகவானின் குரு பகவான் இந்த பைரவர் ஆவார். ஆக நாம் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது இந்த சனியின் குருவான பைரவர் மனம் குளிர்ந்து சனியினுடைய பரிபூரண அருளை நமக்கு பெற்றுத் தருவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆக பைரவருக்கு உகந்த தினம் அஷ்டமி திதியாகும். தேய்பிறை அஷ்டமி திதியில் நாம் இந்த வழிபாட்டினை தொடங்கலாம். 8 அஷ்டமி திதிகள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். 8 மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியினை கடைபிடிக்க வேண்டும். முதல் மாதம் அஷ்டமி திதி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். இரண்டாவது அஷ்டமி திதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி திரிக்கு பதிலாக சிகப்பு நிற துணியில் வால்மிளகு வாங்கி அதை திரியாக பயன்படுத்தி அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்து வர நற்பலன் உண்டாகும். மூன்றாவது அஷ்டமி திதியில் வடைமாலை சாற்றி வழிபாடு செய்து வர நற்பலன் உண்டாகும். நான்காவது அஷ்டமி திதியில் நீங்கள் முந்திரி பருப்பு மாலை செய்து வழிபாடு செய்து வர நற்பலன் உண்டாகும். ஐந்தாவது அஷ்டமி திதியில் நீங்கள் அவருக்கு ஜவ்வாது, புனுகு, அரகஜா போன்ற வாசனை திரவியங்கள் வாங்கி வழிபாடு செய்து வர நற்பலன் உண்டாகும். ஆறாவது அஷ்டமி திதியில் சந்தனாதி தைலத்தை வாங்கி கொடுத்து அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வர நற்பலன் உண்டாகும். ஏழாவது அஷ்டமி திதியில் அவருக்கு தேங்காய் பழம் உடைத்து அவருக்கு தேங்காய் எண்ணெயில், அதாவது வாழை இலை வைத்து அதில் மேல் பச்சரிசி பரப்பி அதன் மேல் தேங்காயினை வைத்து அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்வது, விளக்கேற்றி வழிபாடு செய்வது. இதை நீராஞ்சனம் விளக்கு என்று சொல்வார்கள். இந்த வழிபாடினை செய்து வர வேண்டும். எட்டாவது அஷ்டமி திதியில் தாங்கள் தங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து தேங்காய் பழம் உடைத்து அவருக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தடியங்காயில் ஏற்கனவே சொல்லியதைப் போல் வால்மிளகினால் மீண்டும் ஒரு விளக்கு ஏற்றி அவரை மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து வரும் பொழுது உங்களுடைய அத்தனை விதமான தடைகளையும் உடைத்தெறிந்து, அத்தனை விதமான தாமதங்களையும் உடைத்தெறிந்து உங்கள் வீட்டினில் சுப மங்கள நிகழ்வுகள் விரைவினில் நடந்தேறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக பைரவர் வழிபாடு செய்வீர், பலம் பெறுவீர், நற்பலன் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன். இனிதே வாழ்வோம்.